அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சீவக சிந்தாமணியில இருக்க இலம்பகங்கள் மொத்தம் 13 இலம்பகங்கள் இருக்குது. அதோட shortcut தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சீவக சிந்தாமணிங்கிறது ஒரு ஐம்பெரும் காப்பிய நூல், சரிங்களா? இதை இயற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். அவர் வந்து 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம அவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர், சரிங்களா? மொத்தம் 13 இலம்பகங்கள் இருக்குது. அதற்கான shortcut தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல் இலம்பகம் நாமகள் இலம்பகம், சரிங்களா? இப்ப பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், நாமம் நாமம் போடும் என்ன சொல்லுவோம், நாமம் போட்டா கோவிந்தா, பட்டை போட்டா நமச்சிவாயம். பட்டை அடிக்கிறவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஓம் நமச்சிவாயன்னு பட்டை அடிப்பாங்க. நாம் போறவங்க நாமத்தை போட்டு கோவிந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கிறிஸ்டின் என்ன பண்ணுவாங்க, பிதா சுதன் பரிசுத்த ஆவி, அவங்களோட குறியீடு போடும்போது அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி நாமம் போடும்போது கோவிந்தான்னு சொல்றோம். அப்ப ஃபர்ஸ்ட் நாமகள், ரெண்டாவது கோவிந்தியர், மூணாவது காந்தர்வத்தை, சரிங்களா? அடுத்து நாலு பார்க்கும்போது குணமாலையார். இப்போ 4, இது இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவோம், 4 அப்படின்னு சொல்லுவோமா? 4 அது 4. இந்த 4 வந்து அப்படியே போர்னு மாத்தீங்க, போர்னு மாத்தீங்க, ஓகேங்களா? 4 4 இங்கிலீஷ்ல 4, அதை போர்னு மாத்தீங்க. போர்க்குணம், போர்க்குணம், போர்க்குணம் வந்துருச்சா? ஓகே. அப்புறம் 5, இது 5, 5 டபுள் ஆகுனா 10, 5 10, 5 10. ஓகே. இந்த 6 இருக்கா? 6 பார்க்க கேமசரி. இந்த 6 பாருங்க, 6 இப்ப இருக்குதா? அதை இப்படி சுவிச்சுட்டோம்னா இங்க வந்துருச்சா? அப்படியே கேமசரி. 6னா கேமசரி. இந்த மாதிரி இந்த 6 அப்படி இப்படி சுவிச்சு விட்டுருங்க, வந்துருச்சா? 7, 7 வந்தாலே கலகந்தாய, ஏதாவது ஒண்ணு குட்டையை கிளப்பி போயிரு. அதனால 7 கலகம், கனகத்தை கலகம்னு மாத்தீங்க. 7 வந்தாலே கனகந்தாயா. அப்புறம் 8, 8 விமலையார். ஓகே, விமல்ங்கிறது யாரு? ஒரு வந்து மிகப்பெரிய நடிகர். அவரோட உயரத்தை யாருனாலும் எட்ட முடியாது, சரிங்களா? அப்ப விமல் வந்தா விமல்னா நடிகர், அவரோட உயரத்தை யாருனாலும் எட்ட முடியாது. இங்க 9 சுரமஞ்சியார். இப்ப 10 இருந்துச்சுன்னா ஃபுல் நம்பர், 10 இருந்துச்சுன்னா முழு நம்பரா இருக்கு. இப்ப 9ங்கிறது ஒண்ணு குறையா இருக்கு. அப்ப 9ங்கிறது ஒண்ணு குறை சொர. அப்ப 9னா 10 இருந்தா ரவுண்டா இருக்கும். இப்ப ஒண்ணு கம்மியா இருக்கா, ஒண்ணு குறையா இருக்கா, அதனால அது 9. அதனால குறமஞ்சி சுரமஞ்சி. ஓகே, இது 10, 10 மண்ணு புத்து மண்ணு. எப்படி? 10 மண்ணு புத்து மண்ணு. அப்புறம் இங்க 11 பூமுகல் இருக்குல்ல, இந்த 11 இருக்கா? இங்க பாருங்க, அப்படியே பாருங்க, இந்த 11 என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. வந்துருச்சா பூமகள்? 11னா அப்படியே பூவா மாத்திருங்க. அப்ப 11 தான் பூமகள். இது 12 இலக்கண. 12 வந்து இங்கிலீஷ்ல சொல்லுங்க, 12. 12 12 இல் இலக்கணையார். 12 12 இல் இலக்கணையார். இங்க 13 முக்தி. இந்த 3 இருக்குல்ல, 3 வந்து அப்படியே கவுத்து விடுங்க. இப்படி இப்படி எழுதுவோம் 3, இங்கிலீஷ்ல எம் எழுதுவோமா? இதை அப்படியே முக்தி, M for Mukti, M for Mukti. மறுபடியும் சொல்றேன், 1 நாமம் போடும்போது கோவிந்தா அப்படின்னு சொல்றோம். 3க்கு வந்து காந்தர்வத்தை, 4 இங்கிலீஷ்ல 4, 4 குணம், 5 5 10, 6 அப்படியே சுழிச்சுடுங்க கேமசரி.
ஏழு, ஏழரை வந்தாலே கலகந்தாயா, கனகம். எட்டு, விமல் வந்து ஒரு உயர்ந்த நடிகர், அவரோட உயரத்தை யாராலும் எட்ட முடியாது. ஒன்பது, 10ஆ இருந்தா ரவுண்டா இருக்குது, ஒண்ணு குறையா இருக்கு, அப்ப குறை சுர. ஒன்பது வந்தாலே குறை, சுரவஞ்சியார். 10, 10 நாள் மண்மகள், 10 மண்ணு புத்து மண்ணு. 11, இந்த 11 அப்படியே பூவா மாத்திருங்க, பூமகள். இப்ப 12, 12, 12னா இலக்கணையார். 13, இந்த மூணை வந்து அப்படியே கவுத்துருங்க, எம், எம் ஃபார் முத்தி. அதுவும் இல்லாம இந்த சீவக சிந்தாமணி நூலை வந்து மணநூல், முக்தி நூல், காமநூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருத்தக்கத்தை வந்து சமண சமயமா, அதெல்லாம் அவர்கிட்ட வந்து கேட்பாங்க, இன்பச்சுவை மிக்க நூல்களை உங்களால் இயற்ற முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு இவர் வந்து என்னால் இயற்ற முடியும், அதுக்காக ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த நூலை வந்து எழுதியிருப்பாங்க. அதுவும் இல்லாம இது விருத்தப்பாக்களால் ஆன நூல். அது மட்டும் இல்லாம சீவக சிந்தாமணி எழுதுறதுக்கு முன்னாடி நரிவிருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பாரு. எப்படி? நரிவிருத்தம், நரிவிருத்தம்னு ஒரு நூல் எழுதியிருப்பாரு. அப்புறம் எலி விருத்தம்னு ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கொஸ்டின், சீவக சிந்தாமணியை திருவிக்கா என்னன்னு சொல்லுவார்? திருவிக்கா வந்து திருக்குறள்ல ஒன்று சொல்லுவாரு, கம்பராமாயணத்துல ஒன்று சொல்லுவாரு, தேவார திருவாசக திருவாய்மொழியில ஒன்று சொல்லுவார். அதே மாதிரி திருவிக்கா சீவக சிந்தாமணி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஓகே, அடுத்து இன்னொரு வீடியோ பார்ப்போம். Thank you.